கோ பூஜை சிறப்புகள் பற்றி தெரியுமா உங்களுக்கு? நமது நாட்டில் கோ எனும் பசுவை தாயாகவும் கடவுளாகவும் வணங்குகின்றோம். பசுவானது தன்னுடைய கன்றுக்கும் உலகத்திற்கும் பால் கொடுப்பதால் கோமாதாவாகவும், பசுவின் அனைத்து உறுப்புகளிலும் இந்திரன் முதலான தேவதைகள் இருப்பதால் கடவுளாகவும் வணங்குகிறோம். உயிருடன் தானம் செய்யக்கூடிய ஒரே பிராணி பசு மட்டுமே. சுத்தம் செய்யக்கூடிய கழிவு பொருள் பசுவினது கோமியம் மட்டுமே. கோவதம் என்கிற பசுவினை கொல்லும் செயல் பிராயச்சித்தம் இல்லாத 5 மகா பாபங்களில் ஒன்றாகும். தாய், மாத்ரு, சிசு, குழந்தை, பிராஹ்மணன், கரு ஆகியவற்றை நாசம் செய்தால் அதற்கு பரிகாரம் இல்லை. அதைப்போல் பசுவை கொன்றாலும் அந்த பாபத்திற்கு பிராயச்சித்தம் இல்லை. இவ்வளவு குணங்கள் கொண்ட பசுவை நாம் கடவுளாக வணங்குவதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. முதல் கன்று பிரசவித்தவுடன் அதற்கு கோ என்று பெயர் கிடையாது. அதற்கு தேனு என்று பெயர். தேனுர் நவப்ரசுதிகா என்று அமரகோசத்தில் குறிப்பிட்டுள்ளது. தானத்திற்கோ பூஜைக்கோ தேனுவை உபயோகப்படுத்துவதில்லை என்ற பழக்கம் நடைமுறையில் உள்ளது. ஆகவே இரண்டாவது கன்றினை ஈன்ற பசுவான கோவை பூஜிப்பதும் தானம் செய்வதும் அஷ்ட லக்ஷ்மி கடாட்சத்திற்கும் எல்லா பாபங்களை போக்குவதற்கும் மிகச் சிறந்த பிராயச்சித்தமாக பல தர்மசாஸ்திர நூல்களில் கூறப்பட்டுள்ளது. தமிழ் பண்டிகையான பொங்கலன்று, அதாவது மாட்டுப் பொங்கல் நாளன்று கோ பூஜை செய்வது வழக்கமாக நடைமுறையில் இருக்கிறது. பண்டிகை இல்லாமல் காமியமாகவே கோ பூஜை செய்யலாம். கிரகப்பிரவேசம் முதலான விசேஷங்களுக்கும் கோ பூஜை உண்டு. கோவினுடைய பாதம் பட்ட வீட்டில் செல்வம் அளவற்றதாகவே இருக்கும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஒரு ஜீவ பசுவை தானம் செய்ய வேண்டும். சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம் போன்ற விசேஷங்களில் கோதானம் என்பது ஓர் அங்கமாகவே இருக்கின்றது. தானம் செய்கின்றபோது கொம்பு, வால், கழுத்து, குளம்பு முதலிய இடங்களில் தங்கம், இரத்தினங்கள் சேர்ந்த ஆடை ஆபரணங்களை அலங்காரமாக அணிவித்து வயிற்றுக்கு பட்டு வஸ்திரத்தை சாத்தி பசுவிற்கு பூஜை செய்து கயிற்றை வாங்குகின்றவர் கையில் கொடுத்து தானம் செய்வது தான விதிகளில் கூறப்பட்டுள்ளது. கோ பூஜையில் பூமாலை, வஸ்திரம் ஆகியவற்றை சாத்தி பசுவிற்கு பூஜை செய்வது வழக்கம். மற்ற தேவதைகளுக்கு செய்யும் உபச்சாரங்கள் கோ பூஜையிலும் எல்லா தேவதைகளுக்கும் பாதங்களிலும் முகத்திலும் செய்யும் உபகாரங்கள் பசுவுக்கு மட்டும் பின்பகுதியில் செய்ய வேண்டும். நைவேத்தியம் மட்டும் வாய் வழியாக கொடுக்க வேண்டும். கோ பூஜையில் காமதேனு என்ற தேவதையை மகாலட்சுமியின் உருவமாக தியானம் செய்து ஆவாகனம் செய்து பிறகு ஜல, கந்த, புஷ்ப, தூப, தீபம் வரை லக்ஷ்மி மந்திரங்களால் உபசாரம் செய்து நைவேத்தியத்தை பசுவையும் சாப்பிடச் செய்ய வேண்டும்.
பசுவின் வாயில் மற்ற தேவதைகள் இருப்பதைப் போல ஜேஷ்டா என்ற கலி தேவதை இருப்பதால் முகத்துக்கு பூஜை உபசாரங்கள் செய்வது விதிக்கப்படவில்லை. இவற்றுடன் சேர்ந்து மகாலட்சுமி ஸ்தோத்திரங்கள், வேதத்தில் இருக்கும் ஸ்ரீசூக்தம் முதலியவற்றை ஜபம் செய்யலாம். கோ பூஜைக்கு கன்றுக்குட்டியானது பசுவுடன் கூடவே இருக்க வேண்டும். நமது நாட்டில் கோ பரிபாலனம், கோ சேவை முதலானவை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் பசுவதை தடுப்புச் சட்டம் இருக்கின்றது. நேபாளத்தில் தேசிய விலங்காக பசுதான் அறிவிக்கப்பட்டிருந்தது. பகவான் கண்ணபிரானுக்கு பிடித்த பிராணியே பசுவாகும். அவர் தனது பெயரை கோபால கிருஷ்ணன் என்று அழைக்கும்படி செய்தார். பழைய காலத்தில் ஒரு பழமொழி இருந்தது. பெண்ணாக பிறந்தால் பசுவாக பிறக்க வேண்டும், ஏனென்றால் பால் சுரக்கும் வரையாவது ஒருவரின் சம்ரக்ஷணையில் பூஜை புனஸ்கார மரியாதைகளுடன் வாழ்க்கையை கழிக்கலாம். ஆகையால் கோ பூஜை, தானம், சேவை முதலானவை நமது நாட்டின் பண்பாடாகவே அமைகின்றது.